அரசியல் தானே நான் கேட்கிறேன்.
இப்போ இவ்வளோ நாள் ஜெயலலிதா கருணாநிதி விமர்சிச்சு அந்த தவெக கட்சிக்காரங்க போஸ்ட் போட்டிருப்பாங்கல்ல, இப்போ ரோல் மாடல் தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கணும்.
போஸ்ட் போட்டுட்டு இப்போ அவன் என்ன பண்ணுவேன், தேடி கண்டுபிடிச்சு அழிக்கணுமா? இப்போ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டேய் யாரையும் எதிர்த்து மீன் போடாதீங்கடா, யார் வேணாலும் உங்க கொள்கை தலைவராக வரலாம், அப்புறம் சிக்கலாயிருக்கிறோம், போய் தேடி அழிக்கணும், அழிக்காட்டி வர பிரச்சனையாகி போயிடும்.
ஆமா ஆமா, எனக்கு என்னன்னா இனப்படுகொலைக்கு துணை போன கருணாநிதி உனக்கு role model, தமிழின துரோகி கருணாநிதி உனக்கு ரோல் மாடல்னா நீ தமிழருக்கு யாரு, நீங்க யாரு?
பண்ணிட்டு இருக்காரு Karunanidhi role model. ம் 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 நீங்கள் தமிழருக்கு யாரு அப்போ?
என்னுடைய கேள்வி அதுதான்.
அதுதான், பெண்களுக்கு இலவசம்னா ஆண்களுக்கு இலவசம். ஏற்கனவே குடியார பயலுக்கு எப்படி போயிட்டு எப்படி வர்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்கேன்.
அதான் குடியாரர்கள் வந்து பைக் ஓட்டக்கூடாது, அதனால பஸ்
பைக் ஓட்டக்கூடாது, அதனால நீ பஸ்ஸில் உனக்கு தான் இலவச பஸ் வரணும். அப்போ கண்டக்டர் கேட்குறேன், I am joke to you. ஆணுக்கு இலவசம் பெண்ணுக்கு நான் ஏன்டா கண்டக்டர் வேலை பார்க்கணும்?
அப்புறம் அவர் எது கண்டக்டர் உள்ள இருக்கணும்.
லட்சக்கணக்கான கண்டக்டர் இருக்கான், அவன் வேலை இல்லாமல் தான் தெரிய போகிறேன். அவர் பண்ண அநியாயம் கொஞ்சம் நஞ்ச அநியாயம் இல்லை. வாச்சாத்தி படுகொலை பற்றி நீங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஒரு மக்கள் விரோத போக்கு, வனத்துறையினர் செய்கின்ற அந்த பாலியல் வன்முறையை நியாயப்படுத்தி சட்டமன்றத்தில் பேசுனது இதே செங்கோட்டையன். ஆனால் அவரை கூட வச்சுக்கிட்டு நான் பெண்களுக்கு பாதுகாப்பு தருவேன்.
திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பிஜேபி மற்றும் பலர், இவங்களுக்கெல்லாம் மாற்று நம்ம தான்.
ம்
அவங்களாம் தீய சக்தி, நம்ம தூய சக்தி.
ம் ம்
சரி, நீ அவங்கள வீழ்த்த போற, ஓகே, வீழ்த்திட்டு நீ என்ன பண்ண போற?
ம் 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 அதிமுக வீழ்த்துட்டு நீ என்ன பண்ண போற?
எங்களோட கேள்வி அதான். விஜய் வந்து நீங்க வீழ்த்துங்க, திமுக வீழ்த்துங்க, அதிமுக வீழ்த்துங்க, பாகிஸ்தானை வீழ்த்துங்க,
நீ நேர்மையான ஆட்சியை கொடுத்துருவியா?
ட்ரம்பை கூட வீழ்த்துங்க, ட்ரம்பை புதின், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வீழ்த்திட்டு நீ என்ன பண்ண போற?
டொனால்டு ட்ரம்பை கூட வீழ்த்துங்க. ஆமா. கருணாநிதி அவர்களுக்கு வந்து ஒரு செலவு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசினார்.
ஆமா, ம், எப்ப என்னடா முட்டு கொடுக்க போறீங்க?
அதெல்லாம் அப்பங்க, இப்ப கிடையாதுங்கன்னு இவங்க ஒரு முட்டு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? இப்ப என்னடா கொடுப்பீங்க?
ரோல்
இப்ப ரோல் மாடல்ன்ட்டாரு, இப்ப என்னடா கொடுப்பீங்க? எனக்கு ஒரே இதா இருக்குடா.
எங்கடா போய் முட்டு மாதிரி வச்சுக்கிட்டோம்னா
அப்புறம் வந்து இதா இப்ப நான் மாநாடெல்லாம் போட்டுருவேன், என் கொள்கை தலைவர்கள் எனக்கு இட்டாண்டு வந்து இட்டாண்டு போறதுதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு பதாக இருக்கும் வரிசையா இட்டாண்டு 84 கொள்கை தலைவர்கள் ஆக்காம விடமாட்டாங்க இவ்வளோ இருக்கேன்.
எம்மா
அவ்வளவு போயிட்டு அதுவும் அந்த தன் செருப்பை தானே உதறிய விஜய், அவன் செருப்பு அவர் செருப்பு அவர் தான்டா ஒரு எவனுமே ஒருத்தன் செருப்பு அவன் தான்டா உதறிக்கணும்.
ம்,
என்னடா இது?
இல்ல இல்ல, அவர் செருப்பை அவரே போட்டு நடந்தார், அவர் காலால் அவரால் ஒரு ஒரு இது இருக்கு சார்.
என் பாத்ரூமே அவர் பாத்ரூமே அவரே கழுவிய என்ன போட்டு என்ன
அவருக்கு வந்து யூரின் வருதுன்னு யாருமே சொல்லல.
அது கரை சேருங்கிற நம்பிக்கை விஜய்க்குமே இருக்காது.
சரி,
ஒருவேளை அவரை வந்து நம்ப வச்சு, நான் சினிமாவெல்லாம் விட வச்சு இந்த அரசியலை செய்யணும்னு சொல்லி நம்ப வச்சு கூட்டு வந்திருந்தாங்கன்னா அவருக்கும் சேர்த்து என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். ப்ரோ, இது வேலைக்காகாது ப்ரோ, சத்தியமாக நீங்கள் பண்ணுறது அரசியல் கிடையாது.
வணக்கம், நான் உங்க அப்ஜித். இன்னைக்கு நம்மளோட கலந்துரையாடல் இணைஞ்சிருக்குது நமது வேடசந்தூர் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் ஹுசைன் அவர்கள். வணக்கம் ஹுசைன்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, என்டிடிவிக்கு விஜய் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்ததாக, பேட்டி கொடுத்தவங்க வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அவர் பேட்டியில் என்ன சொன்னாருன்றது வைரலாகிறத விட பேட்டி கொடுத்தவங்க வெளியே வந்து பேட்டி கொடுத்தாங்க.
வெளியே வந்து ஒரு பேட்டி முதல் முறை இந்தியாவிலே இது ஃபர்ஸ்ட் டைம், வரலாற்றிலேயே இது முதல் முறை, உலக வரலாற்றிலேயே ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்காரு விஜய்.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்காரு.
நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க, அவர்லாம் எங்கேயோ போயிட்டார்.
அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆஃப்லைனில் ஒர்க் பண்ணுறாரு. அது மாதிரி ஆஃப்லைனில் இன்டர்வியூ கொடுத்துரு.
ஆஃப்லைனில் ஒரு இன்டர்வியூ அதை எடுத்து
அது வந்து அவர் பேட்டியில் என்ன சொன்னார்ன்றதை விட பேட்டி கொடுத்தவங்க, அது பேட்டி எடுத்தவங்க வெளியே வந்து பேட்டி கொடுத்தாங்கல்ல, அதுதான் அதான் அதுக்கு வருவோம்.
அப்படி என்னதான் பேட்டியில் சொல்லியிருக்காரா? ம் ம்
அந்த முக்கியமான விஷயம் குறித்தும், அப்புறம் வந்து அந்த கட்சியினுடைய தவெக கட்சியினுடைய 3ஆம் ஆண்டு துவக்க விழாவும் 2வது ஆண்டு முடிஞ்சு துவக்க விழாவும், அதில் ஒரு 15 நிமிடங்கள் அவர் பேசியிருக்காரு.
ம் துவக்க விழா.
அதில் என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு அப்படின்றது குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
ம் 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 ம்
மொதல் அந்த பேட்டியில் பேட்டி கொடுத்ததா அந்த பேட்டி எடுத்தவங்க வெளியே வந்து சொன்னாங்க இல்லையா, அதில் சொல்லும் போது முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாங்க. உங்களுடைய பொலிட்டிக்கல் ரோல் மாடல் யாருன்னு கேட்டதுக்கு அவர் 3 பேர்த்து பேரை வரிசையாக சொல்லியிருக்காரு. எனக்கு
கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாரையும் சொல்லியிருக்காரு, பிடிக்கும்னு இருக்கார், எல்லாம் ரோல் மாடல்னு இருக்கார்.
எம்ஜிஆர் எல்லாருமே எனக்கு பிடிக்கும் இருக்காரு. இப்போ எனக்கு ஆமாம் ரோல் மாடல் அவங்களுடைய நிர்வாக கவர்னன்ஸ் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
திமுக ஊழல் கட்சி, ஆனால் கருணாநிதி ரோல் மாடல்.
ம்
அதிமுக தீய சக்தி, ஆனால் Jayalalithaa role model.
ஆனால்
Wow, what a terrific.
எனக்கு என்னென்ன ஆச்சரியம்னா, அவருடைய கொள்கை தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா காமராஜர்,
அவரையே ரோல் மாடலாக சொல்லியிருக்காரு.
ஏயா நீ தான் 5 பேர்த்துல ஒருத்தர் உட்கார வச்சிருக்க, அவங்கள வந்து நீ ஒரு அவரை சொல்றதுக்கு எல்லா இதுவும் இருக்கு.
அவங்களும் ரோல் மாடலாக சொல்லியிருக்கலாம். எல்லா தகுதியும் இருக்கு.
ஒரு எளிமையான முதலமைச்சர், நேர்மையானவர், நிர்வாகத்திறன் இருக்கு, எல்லாரும் அணுகக்கூடிய இடத்துல இருந்தவர்.
எளிமையான முதலமைச்சர், நேர்மையானவர், நிர்வாகத்திறன் இருக்கு. அவர் அந்த மாதிரி.
இன்னைக்கும் நீங்க சொல்றீங்களா எனக்கு வந்து ரோல் மாடல் வந்து கருணாநிதினு சொல்றல்ல, கருணாநிதியோட மகனே நான் வந்து காமராஜ்
ம் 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 நான் கருணாநிதி ஆட்சி திறன் சொல்ல மாட்டார், நான் காமராஜர் ஆட்சி திறன் தான் சொல்லுவார் ஐயா தலைவர்.
அந்த அளவுக்கு வந்து உயர்ந்த தலைவர். அவரனையே ஆல்ரெடி கொள்கை தலைவர் ஆச்சு. அதை சொல்லாம இவங்களை வந்து சொல்றாங்கன்னா
நேர்மைக்கு மறுபெயரா ஐயா காமராஜர் தானே, அவர் பேரை சொல்லணும்.
ம்
கொள்கை தலைவராகவே இப்போ வச்சிருக்காரு, இப்போ காமராஜர் வச்சிருக்காரு.
ம் அம்பேத்கர்
வேற யாரை வச்சிருக்காரு? இல்லை, கொள்கை தலைவராக வேற யாரை வச்சிருக்காரா?
இல்லை இல்லை அது இல்லை, அது கொள்கை தலைவர் தானே.
அம்பேத்கர், வேலுநாச்சியார், பெரியார், யாரை வேணா சொல்லியிருக்கலாம்.
அம்பேத்கர் அவர்கள், வேலுநாச்சியார் அவர்கள், பெரியார், ஈவே ராமசாமி. ம் அது போக இடையில அண்ணா வேற தூக்கிட்டு வந்தாரு.
நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் ரோல் மாடல் அண்ணா, எம்ஜிஆர், கேப்டன் விஜயகாந்த், கருணாநிதி, ஜெயலலிதா.
ம்
இப்போ அறிவிக்கப்பட்ட கொள்கை தலைவர்கள் 5, அறிவிக்கப்படாத கொள்கை தலைவர்கள் 5.
ம்
இந்த 5 5 சேர்ந்து ஆக மொத்தம் 10.
ஆக மொத்தம் 10.
சியர்ஸ் அப்படின்னு அப்படி போய்கிட்டு இருக்கு. இது எங்க போய் முடியும்?
இல்ல
நான் கேட்குறேன், இதோட 10ஓட நிறுத்துவாரா? இதோட முடிச்சிடுவாரா?
ம்
நான் ஒரு மாற்றத்துக்காக வரேன், நான் ஊழல் ஒழிக்க வர்றேன். சின்ன பையனை கேட்டால் கூட சொல்லுவாங்க, நான் ஊழல் ஒழிக்க போறேன், லஞ்சத்தை ஒழிக்க போறேன்.
ம் ம் நான் நேர்மையாகி கலெக்டர் ஆகி
சின்ன பையனை கேட்டால் நான் நேர்மையாக கலெக்டர் ஆகி நான் நாட்டுக்கு சேவை செய்வேன், சின்ன பையனை கூட சொல்லுவாங்க. சரி சொல்றீங்க, சரி, நான் கருணாநிதி ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு எந்த ஊழல் ஒழிப்பீங்க?
ம் ம்
ஜெயலலிதாவை ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு எந்த தீமையை ஒழிப்பீங்க? இவங்க ஆட்சி நிர்வாகத்தில் நடக்காத ஊழலே கிடையாது.
ம்
கருணாநிதி ஊழலில் உலகளாவிய புகழ்பெற்றவர். அந்த காலத்து சர்க்காரியா கமிஷனோடைய இது ஒன்று இருக்கு, சீனி எங்கடா காணோம்னா அது எறும்பு தின்றுச்சு. சரி சாக்கு எங்கடான்னு கேட்டால் அது கரையா அரைச்சிருச்சு.
அந்த சீனி வச்சிருந்த சாக்கு எங்கடா அப்படின்னு
சீனி வச்சு சாக்கு எங்கடான்னு கேட்டால் கரையா அரைச்சிருச்சு. நீ எப்பா இந்த மாதிரிலாம் எவனுமே இதில் தான் இன்ஸ்பயர் ஆயிருப்பாரோ இந்த மாதிரி நம்ம.
அதில் தான் இன்ஸ்பயர் ஆயிருப்பார். அதுவும் இல்லாமல் அவங்க 2009 அந்த ஆட்சி காலகட்டத்தில் 2G ஊழல் இந்தியாவே உழுக்குனது.
2G ஊழல் 1,75,000 கோடி அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
1 லட்சம் கோடி கோடி
உலகளாவிய ஊழல் அந்த மாதிரி ஒன்று போனது.
உள்ளது எல்லா இடங்களையும் பேசுபொருளாச்சு.
கரண்ட்டு கட்டு நிர்வாகத்தில் வந்து என்னென்னு பார்த்தா ஒரு கரண்ட்டு கட்டு, எப்போ பார்த்தாலும் கரண்ட் இருக்காது. தடை இல்லாத மின்சாரம் அன்னைக்கு மிகப்பெரிய அதிசயம். அந்த மாதிரி கரண்ட்டே இருக்க சிறு குறு தொழில்கள்லாம் அன்னைக்கு தான் முடங்குனது. அப்படிப்பட்ட நிறைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் சின்ன சின்ன இதில் இருக்கக்கூடிய குடிசை தொழில்கள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வேலையை விட்டு போகிற மாதிரி, வியாபாரத்தை விட்டு போகிற மாதிரி ஆச்சு.
அந்த காலகட்டத்தில் அவர் முதலமைச்சராக, கடைசியாக அவர் முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் இன படுகொலை
இனப்படுகொலை நடந்துச்சு. வரலாற்றில் ஒரு பெருந்துயரம், தமிழர்கள் இன்று வரை கொந்தளிக்கக்கூடிய ஒரு பெருந்துயரம். அந்த துயரத்திலிருந்து தான் நாங்கள்லாம் அந்த இதுலேருந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று பிறந்து நாங்கள் தான் இன்னி வரைக்கும் நாங்கள் அந்த அரசியல் களத்தில் சமரசம் இல்லாமல் நிற்கிறோம்.
நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இல்லை
கருணாநிதியை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ரோல் மாடலாக காமிச்சா யார் ஓட்டு போடுவான்னு இந்த இப்படி பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, எனக்கு என்னன்னா இனப்படுகொலைக்கு துணை போன கருணாநிதி உனக்கு role model, தமிழின துரோகி கருணாநிதி உனக்கு ரோல் மாடல்னா நீ தமிழருக்கு யாரு, நீங்க யாரு?
Karunanidhi role model. ம் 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 நீங்கள் தமிழருக்கு யாரு அப்போ?
என்னுடைய கேள்வி அதுதான்.
அதுதான்.
அதே போல ஜெயலலிதாவை A1 accused, அவங்க
இன்னைக்கு வெளியில இருந்தால் அவங்க சிறையில தான் இருந்திருக்கணும், சிறையில் இருந்திருக்கணும்.
உயிரோட இருந்தா சிறையில் இருக்கும்.
அந்த மாதிரியான அவங்கள எப்படி ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண எனக்கு புரியல.
சொத்து குவிப்பு வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சு.
இன்னி எத்தனை பேர் சொல்லுவார் இப்போ பாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் ராகுல் காந்தி என் ரோல் மாடல் பாரு, நரேந்திர மோடி என் ரோல் மாடல் தான் அப்படி. இனி யார் யாரெல்லாம் இவர் சேர்த்துக்கு வரல, வாஜ்பாய், சாவர்கர், இல்லை ஹிட்லர் கூட என் ரோல் மாடல் தான்.
வாஜ்பாய், சாவர்கர்,
என்னன்னா ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். அந்த வழியில் சர்வாதிகாரியாக திகழ்ந்த ஹிட்லர் அவர்கள் என்னுடைய ரோல் மாடல்னு என்னென்னமோ இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்ட எல்லா முதலமைச்சர் பேரும் சொல்லிட்டார். அந்த எனக்கு தெரிஞ்சு யார் யாரை விட்டார் தெரியுமா? ராஜாஜியை விட்டார், பக்தவச்சலத்தை விட்டார். இவங்க யாரும் தெரியாதுன்னு இன்னும் யாரும் அவருக்கு ஸ்கிரிப்டை கொடுக்கல.
தெரியாது. அதான் சொல்றேன், 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்தார்.
சொல்லியிருந்தாங்கன்னா கேட்டால் வரலாறு திரும்புகிறது, அப்போ எப்படி திரும்புச்சு இப்போ திரும்புதுன்னு சொல்லி வரலாறு திரும்புதுங்கிறாரு.
இப்படி ஒரு கொள்கை தலைவர், எதுக்கு ஒரு கட்சிக்கு கொள்கை தலைவர்னு ஒருத்தர், இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு வந்து தலைவர் யாருன்னா தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் தான்.
ம் ம் பிரபாகரன். ம்
மற்றவங்க வந்து வழிகாட்டிகள், எங்க முன்னோர்கள், மதிப்புமிக்க முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம் ம் ம்
ஆனால் தலைவர் யாருன்னு இப்போ யாரை கேட்டாலும் தலைவர் யாருப்பா உங்களுக்கு அப்படின்னா அவ்வளோதான்.
மேதகவே பிரபாகரன். ம்
அதோட முடிஞ்சு. ஏன்னா அவர் வழியில பின்பற்றோம் அந்த மாதிரி நாங்கள் என்ன, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ம் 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 ம்
ஒரு தலைவரை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த அரசியல் கட்சி தொடங்குனதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த 5 பேர்த்த அங்கே நீங்கள் இதாக வச்சிருக்கிறதுக்கும் இப்போ புதிதாக ஒரு 5 பேர்த்த சொன்னதுக்கு என்ன காரணம்? வெறுமனே ஒரு வாக்கு அரசியல் தான்.
என்ன காரணம் இல்லை, வெறுமனே வாக்கு அரசியல். அதை அவர் பாரு, ஒரு குழந்தைத்தனமா நம்புறாரு பாருங்களேன். கருணாநிதி பேரை சொன்னா திமுக காரெல்லாம் ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு. எம்ஜிஆர் பேரை சொன்னா, எம்ஜிஆர் பேரை சொல்லி நீ அந்த பிம்பத்தை காப்பாத்தினேன்னா அவன் ஜெயலலிதா இவங்களுக்கு தானே ஓட்டு போடுவான், ரெட்டலைக்கு தானே ஓட்டு போடுவான்.
ஆமாம், ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடணும். எம்ஜிஆர் பேரை சொன்னா ஆமாப்பா
இன்னைய வரைக்குமே அந்த வயசான ஆத்தாலாம் நான் எம்ஜிஆர் கட்சியை நான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு தெரியுது. நீ இன்னும் அதை காப்பாற்றி வச்சேன்னா
உதயசூரியனுக்கு இல்லை, இந்த பூத்துக்குள்ளெல்லாம் வருவாங்க, thambi உதயசூரியனுக்கு போடுங்க, thambi ரெட்டல் அப்படி சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாத நம்ம போய் ஹெல்ப் பண்ணோம்,
சொல்லிக்கிட்டே வருவாங்க, ரெட்டலை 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 அப்படின்ட்டு வருவாங்க.
அவங்களுக்கு வந்து நம்ம போய் அங்கே நான் அமுக்கி விடணும்.
அமைக்க விடணும்.
அப்படி இருக்காங்க. நீ மறுபடியும் வந்து ஜெயலலிதா தான் நல்லதுன்னா நீ அப்போ யாருக்கு மாற்றம் வர?
ம். யார் இது? இது எதுக்கு இந்த மாற்றத்திலே வரலையே கருணாநிதி?
50 ஆண்டு காலமாக நம்மளை ஆண்டு இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் தரிசாக்குனது இவங்க ரெண்டு பேர் தான்.
ம் ம்
கருணாநிதி ஜெயலலிதா மாறி மாறி ஆண்டு தான். இன்னும் எவ்வளவு கனிம வள கொள்ள, எவ்வளவு மழை வளம் போச்சு, மணல் ஆற்று மணலை அள்ளி விற்கிறதுல இருந்து கல்வி, மருத்துவம்னு எல்லாம் சீர்கேடு, எந்த அடிப்படை வசதியும் இல்லை. இன்னைக்கு படித்தவன் எவனுக்குமே வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு காலத்துல இன்ஜினியரிங் படிச்சானே சிரிப்பான், இப்பயும் சிரிக்கிறான். இன்ஜினியராக படிச்சு அப்படின்னு கேட்டால் சிரிக்கிறான்.
ம்
ஏன்னா அவனுக்கு வேலை கிடைக்காதுன்னு ஒரு வேற எத்தனை பிரச்சனை சுற்றி இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ம்
அதெல்லாம் அதுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய கருணாநிதி ஜெயலலிதா தூக்கிட்டு வந்து அவங்க தான் என் ரோல் மாடல் அப்படின்ட்டா எனக்கு புரியலையே.
இல்லை, இவ்வளோ நாள் புரியல. அப்ப அதான் நீ என்ன மாதிரியான ஆட்சியை கொடுக்க போற, நீ என்ன மாற்றத்தை கொடுக்க போற, நீ யாரை எதிர்த்து அரசியல் பண்ற, யாருடைய கொள்கையை ஏத்துக்கிட்டு நீ வந்திருக்க,
ஏத்துட்டு பண்றீங்க முடியுமா? இதோட முடிஞ்சிருமா? இல்லை கொள்கை பட்டியல் நீளுமா?
இன்னும் நீளுமா? இல்லை எலெக்ஷன் நேரம் எடப்பாடி எனக்கு ஒரு ரோல் மாடல் தான்.
கேட்டா வரலாம்.
எலெக்ஷன் நேரம் ரோல் மாடல் தான்.
எடப்பாடி ஓபிஎஸ் கூட எங்க ரோல் மாடல் தான். எளிய முன்னணியிலேருந்து வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கு. டிடிவி தினகரனோட ரோல் மாடல் தான்.
ஆமா, ரோல் சரி.
ஆர்கே நகர் எலெக்ஷன்ல ஜெயிச்சார் தெரியுங்களா? அப்படி ஒரு ஜீனியஸ் நீங்க பார்த்துருக்க முடியுமா?
ஸ்டாலின் வந்து எனக்கு ரோல் மாடல்.
உதயநிதி கூட என் ரோல், இன்பநிதி கூட என் ரோல் மாடல் தாங்க. இவ்வளோ சின்ன வயசுலேயே தயாரிப்பாளராக இட்லி கடைன்னு ஒரு படத்தை எடுத்து விட்டாரு.
எடுத்து விட்டாரு.
அவரே என் ரோல் மாடல் தான்.
என் ரோல் மாடல் இப்படி அவர் வாட்டில் வரிசையா சொல்லிட்டு, ஏன்னா அவன் கட்சிக்காரன் கேட்க போறது இல்லை.
சசிகலா கூட என் ரோல் மாடல் தான். வந்து வருவாங்க,
எது என்னப்பா 5 பேர்த்த கொள்கை தலைவர்னா அப்புறம் ஓரம் கட்டிட்டு அண்ணாவி எம்ஜிஆர் தூக்குனா இல்ல கட்சி
எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்க அப்படின்னு. அவங்க என்னவோ ஐபிஎல்ல ஏலம் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆடினாலும் ஆடாட்டியே உள்ள வச்சுக்கிட்டு கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க.
இல்ல 10 பேர் எடுத்துட்டா இன்னும் ஒரு ஆள் தான் கிரிக்கெட்
நம்மளை வச்சு அவங்க
இன்னும் ஒரு ஆள் வந்துட்டா 11 பேர் டீம் இருக்கலாம். சப்ஸ்டியூட்டுக்கு இன்னும் 4 பேர்.
சப்ஸ்டியூட்டுக்கு 4 பேர் வச்சுக்கலாம், கூட வச்சுக்கிட்டே இருந்துட்டு யாரு கோச்சு.
ஆமா, அதான் எடப்பாடி ஸ்டாலின் அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா
அப்புறம் வந்து இதா இப்ப நான் மாநாடெல்லாம் போட்டுருவேன், என் கொள்கை தலைவர்களை நீ இட்டாண்டு வந்து இட்டாண்டு போறதுதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு பதாக இருக்கும் வரிசையா இட்டாண்டு 84 கொள்கை தலைவர்கள் ஆக்காம விடமாட்டாங்க இவ்வளவு இருக்கேன். அவ்வளவு போயிட்டு கொள்கையை விட கொள்கை தலைவர் பட்டியல் அதிகமாக போயிட்டு இருக்கீங்க. கொள்கையை மனப்பாடம் பண்றதை விட கொள்கை தலைவர் பட்டு
கொள்கையை ஒரு வழியில சொன்னாங்க, பிறப்புக்கும் இல்லை, அது மறை, அது தமிழ் மறை, அதை கொள்கை சரி ஓகே.
எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஆகி போயிடும். அது முடிஞ்சு. அது கொள்கை தலைவர்கள் யாருன்னு கேட்டா இருங்க இருங்க வரேன், பெரியார், அம்பேத்கர், வேலுநாச்சி அப்படின்னு போகணும் போல இருக்கே. அது படிச்சுக்கிட்டு எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, தினகரன், சசிகலா எல்லாரும் சொல்லிடுவாங்க போல இருக்கு.
என்னடா எடப்பாடி விட்டா? எடப்பாடி எல்லாரும் சொல்லுவாங்க இல்ல.
யாரையுமே விடல.
அதான் இவங்க அப்ப கடைசியில யாருக்கு இவங்களுக்கு
விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் எனக்கு அவரே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவாங்க.
இல்ல, கடைசியில இவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது நம்ம யாரை எதிர்த்து அரசியல் பண்றோம்.
நம்ம பண்றது அரசியல் தான்.
இல்ல இல்ல, இப்ப இவ்வளவு நாள் ஜெயலலிதா கருணாநிதி விமர்சிச்சு அந்த தவெக கட்சிக்காரங்க போஸ்ட் போட்டிருப்பாங்கல்ல, இப்ப ரோல் மாடல் தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் உட்காந்து அழிச்சுக்கிட்டு இருக்கணும்.
நம்ம பண்றது அரசியல் தானே. அவங்க போஸ்ட் போட்டுட்டு இப்ப அவன் என்ன பண்ணுவேன், தேடி கண்டுபிடிச்சு அழிக்கணுமா? இப்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க டேய் யாரையும் எதிர்த்து மீன் போடாதீங்கடா, யாரு வேணா உங்க கொள்கை தலைவராக வரலாம், அப்புறம் சிக்கலாயிருக்கிறோம், போய் தேடி அழிக்கணும், அழிக்காட்டி வர பிரச்சனையாகி போயிடும்.
ஆமா ஆமா, அதை வேற செங்கோ இட்டையன்,
ஏற்கனவே செங்ஸ் ப்ரோ வேற உள்ள வச்சிருக்காங்க பாவம். அவரு செங்கோ இட்டையன் உள்ள வச்சுக்கிட்டு அவர் பண்ண அநியாயம் கொஞ்சம் நஞ்ச அநியாயம் இல்லை.
செங்கோ ப்ரோ. ம்
வாச்சாத்தி படுகொலை பத்தி நீங்க நிறைய பேருக்கு தெரியாது. அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஒரு மக்கள் விரோத போக்கு, வனத்துறையினர் செய்கின்ற அந்த பாலியல் வன்முறையை நியாயப்படுத்தி சட்டமன்றத்தில் பேசுனது இதே செங்கோட்டையன். ஆனா அவரை கூட வச்சுக்கிட்டு நான் பெண்களுக்கு பாதுகாப்பு தருவேன்.
அதான்
லாட்ரி மாட்டினுடைய மருமகன், அந்த லாட்ரி வித்த யார் அவரு, ஆதவ் அர்ஜுனா, அவரை கூட வச்சுக்கிட்டு நான் வந்து ஊழல் ஒழிப்பேன்.
அது
பிளாக் டிக்கெட் வித்த வேணாம் மாவட்ட செயலரை வச்சுக்கிட்டு நான் ஊழல் ஒழிப்பேன், லஞ்சத்தை ஒழிப்பேங்கிறது. இப்ப கருணாநிதி ஜெயலலிதாவே ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நான் சிறந்த நிர்வாகத்துக்கு கொடுக்க போறேன், மாற்றத்துக்கு வர்றேன்னு.
இல்லை,
எனக்கு தெரிஞ்சு இவங்க கருணாநிதி கூட சேர்ந்துருக்கலாமே அப்பவே, கருணாநிதி கூடயே சேர்ந்துருக்கலாம்.
அதான் எனக்கும் புரியல. நீ போய் எடப்பாடி கூட சேர்ந்துருக்கலாம். நீ உனக்கு தான் ரோல் மாடல் பிரச்சனை இல்லை. எனக்கு என்னன்னா
இல்ல நடுவுல ஒரு இது ட்ரெண்ட் ஆச்சு, கருணாநிதி வைக்கிற பேரெல்லாம் ரொம்ப மாசா இருக்கும்.
ம்
கனிமொழி, உதயநிதி, இதெல்லாம் ரொம்ப மாசா இருக்கும்.
ம் ம்
ஐயா எனக்கு தெரிஞ்ச கருணாநிதி அவர்களுக்கு வந்து ஒரு செலவு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசினார்.
ஆமாம்.
அதெல்லாம் அப்பங்க, இப்ப கிடையாதுங்கன்னு இவங்க ஒரு முட்டு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ம் எப்போ என்னடா முட்டு கொடுக்க போறீங்க?
இப்ப என்னடா கொடுப்பீங்க, இப்ப ரோல் மாடல்ன்ட்டாரு, இப்ப என்னடா கொடுப்பீங்க, எனக்கு ஒரே இதா இருக்குடா.
ரோல் எங்கடா போய் முட்டு?
கேட்டா வரலாறு திரும்புகிறதும், வரலாறு திரும்ப போறதும் இல்லை, இவங்க திருந்த போறதும் இல்லை, எதுவுமே இங்க நடக்க போறது இல்லை.
இல்லை, இவங்க யார் கட்சியில் யாரும் கேட்க மாட்டாங்களா? ஏய் என்னப்பா, நான் உன்னைய நம்பி போஸ்ட்லாம் போட்டிருக்கேன், திட்டிருக்கேன், அவங்கள என்ன நீ வாட்டில் வந்தாலும் எல்லாம் சொல்லி யாரும் கேட்க விட மாட்டாங்களா?
திட்டிருக்கேன், எப்படிப்பா அதை எடுக்கிறதுன்னு கேட்டேன். கேட்க மாட்டாங்க. கேட்குற மாதிரி அறிவு இருந்தால் ஏன் அவங்க அந்த கட்சியில் இருக்காங்க? அந்த அளவுக்கு அறிவு இருந்தா எனக்கு விஜயே கேட்கறது இல்லைங்க. என்னடா போன வாட்டி கருணாநிதியை திட்டி ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்த, இன்னைக்கு என்னடா இப்படி ஸ்கிரிப்ட், அது வேற படம் இது வேற படம்னு நினச்சிக்கிட்டாரு.
இல்லை எழுதி கொடுத்த விட்டு கேட்க மாட்டியா ஸ்கிரிப்ட்?
அந்த படத்துல ஒரு இதில் மகனா நடிப்பார், ஒரு தம்பியா நடிப்பார், அந்த மாதிரி அது வேற கேரக்டர் பண்றாரு.
ஒரு இதுல அப்பாவா நடிப்பாரு, இன்னொன்னு அது போன மாசம் ஸ்கிரிப்டுங்க, இது இந்த மாசம் ஸ்கிரிப்ட்.
இப்போ மக்களும் மறந்துடுறாங்கல்ல.
ம் நம்மள மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதுவும் அந்த பேசின இதில் எதுவுமே இல்லை. ஸ்டாலினை எழுப்பி விட்டு எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டால் நான் விசில் சின்னன்னு சொல்லுவார். ஏன் என்ன?
அதான் அடுத்து அதுக்கு தான் வரேன். இல்லை 15 நிமிஷம் பேசியிருக்காரு. நான் வந்து 2xல பார்த்தேன் அந்த வீடியோவை, அப்படியே ஸ்லோவாக தான், அவ்வளோ ஸ்லோ.
அப்பயுமே ஸ்லோவாக அடிக்கடி அப்படி சவுண்டெல்லாம் வருது, மிட்டாயை போட்டு சப்பட மாதிரி.
ம் நான் வேற ஹெட்செட்ல போட்டு கேட்போமா, இந்த சைடில் கேட்கும், திரும்பி பார்க்குறது எலி கிளி மேலே ஊறுதா அப்படின்னு சொல்லி பார்க்குறது.
ம் ம்
நம்ம பெட்டை கீழே விரிச்சு படுக்கிற பழக்கம் இருக்குன்னா அப்படி எலி கிளி ஊறுதா அப்படின்னு ஊறுதா அப்படின்னு பார்த்துட்டு
எலிகிளி ஊறுதா என்னமோ முட்டாயை போட்டு சப்புன மாதிரி காதுலலாம் சவுண்டா என்னடா செய்ய போறாருன்னு பார்த்தா மெதுவாக அதான் அவரே ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியே வா, எல்லாம் அவர் பக்கத்துக்கு விமர்சனத்தை அவரே சொல்லிக்கிறாரு.
அவ்வளோ அவ்வளோ மெதுவாக பேசுறாரு. விமர்சனத்துக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஐயோ, நீங்க வந்து ரெண்டாவது ஆண்டு முடிஞ்சு
அது ஃபேஸ்புக்கில் போட்ட விமர்சனங்க அது. எங்க அக்கா பையன் போட்டான் சின்ன பையன், அதை எடுத்துட்டு போய் கட்சி மாநாடுல சொல்லிட்டு இருக்கேன்.
கட்சி துவக்க விழா, உன் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகுது, எலெக்ஷன் வந்துருச்சு, நம்ம எப்படி பண்ண போறோம், நம்மளுடைய கொள்கை மூணாவது ஆண்டு வந்துருச்சு, எலெக்ஷன் வந்துருச்சு, ஒரு கொள்கை, ஒரு 10 திட்டம், நான் ஆட்சிக்கு வந்தா இந்த திட்டம் எடப்பாடி அறிவிக்கிறாங்க.
3வது ஆண்டு துவக்க விழா. என்ன ஏன் இதை திட்ட தருவோம், ஏற்கனவே வீட்டுக்கு வீடு பைக்கு தருவோம், வீட்டுக்கு வீடு கார் தருவோம்னு சொல்லி வாங்கின அடி கொஞ்சம் நஞ்ச அடி இல்லை.
வீடு கடுவோம்.
முதல்ல வீட்டுக்கு வீடு காருன்னாங்க, இப்போ வீட்டுக்கு வீடு விஜய்ன்றாங்க.
வந்துட்டாங்க, கொஞ்சம் கம்மி இதாகிட்டாங்க.
மாஸ்க் எதுவும் கொடுப்பாங்க, விஜய் மாஸ்க் போட்டுக்கிட்டு போய் ஓட்டு கேளுங்க.
என்னன்னு புரியல. வீட்டுக்கு வீடு விஜயா?
இல்லை அங்கே
ஒரு விஜய் நாட்டுக்கு ஒரு விஜய் சமாளிக்க முடியல, இல்லை வீட்டுக்கு ஒரு விஜய்னா எப்படி சமாளிக்கிறது?
இல்லை அவர் அந்த இதை வாய்ப்பை பயன்படுத்தி நான் இந்த என்னுடைய கொள்கையை நான் அறிவிக்கிறேன், ஒரு 10 ஒரு திட்டத்தை அறிவிக்கிறேன்.
அரசியல் பண்ண என்ன வேணா பண்ண. இப்போ பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை கையில் எடுத்தாரு. அது நாடே ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய வலிமை அவர் கூட்டம் கூடுதல கூட்டு போய் நான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலைன்னா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலைன்னா நான் லட்சக்கணக்கான மக்களை கூட்டிட்டு நான் ஸ்டாலினை போய் பார்ப்பேன், ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாட்டே ஸ்தம்பிக்க வச்சிருக்கலாம்.
ம் வீட்டுக்கு ஒரு ஆள்னா 2.5 கோடி பேர். ஆளுநர் மாளிகை முற்றுகை.
அதை ஒட்டுமொத்தமாக நிறுத்திருக்கலாம். மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு புரட்சியை கொண்டு வந்த மாதிரி ஒரு புரட்சியே கொண்டு வந்திருக்கலாம்.
இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அதிமுக கூட என்கிட்ட 1 கோடி தொண்டர் இருக்கான்னு தான் கிளைம் பண்றான்.
சொல்கிறேன்.
50 வருஷ கட்சியை நீ வீட்டுக்கு ஒருத்தனா 2.5 கோடி பேர்,
ஆமாம், வீட்டுக்குள்ள இந்த சாதி கட்சி ஆரம்பிச்சு கூட எங்கள் சாதியில் 1.5 கோடி பேர் இருக்கான், எங்கள் சாதியில் 1 கோடி பேர் இருக்கான். அவங்க கூட 2 கோடியை தாண்டினது இல்லை இத்தனை வருஷமா.
எவனும் 2 கோடி, எவனும் எந்த
இவங்க 2.5 கோடியை சாதாரணமாக தாண்டி போயிட்டு இருக்காங்க. அதுலேயும் எங்க விஜய் தான் முதலிடம் வாங்கி பாருங்களேன். அதெல்லாம் வரலாறு காணாத அளவுக்கு
இல்ல அவ்வளவு வேற வச்சிருக்கேன்னா நீ எவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கலாம். ஆனா அது எதுவும் பண்ணல. சரி, நீ போராட்டங்கள் களத்துக்கு தான் வரல, நீ உன் கட்சி கூட்டத்துல உன்னுடைய நல்ல ஒரு திட்டங்களை அறிவிக்கலாம். அதை விட்டுவிட்டு இந்த ட்விட்டர்ல கேள்வி கேட்டவனுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு
பதில் சொல்லிட்டு இருக்காரு. விஜய் வெளில வாங்குறாங்க. ஆனா அதுவும் திருந்துற மாதிரி இல்லை. வெளில வா, இனிமே நான் வருவேன், நான் களத்துக்கு வருவேன், அதெல்லாம் கிடையாது,
நான் களத்து வரலன்றீங்கல்ல, நான் அதுக்கான நேரம் பார்த்துட்டு இருந்தேன், இப்ப எல்லாமே முடிஞ்சு.
வரமாட்டேன் போடான்ட்டு அதெல்லாம் நான் வர முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்ட்டாரு.
அதுக்கு கொடுத்த அவர் மட்டும்தான்.
ம்,
ஒவ்வொரு வீட்லையும் விஜய் இருக்காரு, நான் வர மாட்டேன், நீங்க போய் வேலை பாருங்க, நீங்களே விஜய்.
நீங்களே விஜய் தான் அப்படின்னு டூப் போட சொல்றாரு நம்மளை.
சினிமாவில் எப்படி டூப்பு போடுவாங்க, அரசியல்ல டூப்பு.
நான் போக முடியாத இடத்துக்கு, நான் போக முடியாத இடத்துக்கு நீங்க போங்கன்னு டூப் போட சொல். அதுவும் அந்த தன் செருப்பை தானே உதறிய விஜய், அவன் செருப்பு அவர் செருப்பு அவர் தான்டா எவனுமே ஒருத்தன் செருப்பு அவன் தான்டா உதறிக்கணும்.
ம்
என்னடா இது?
இல்ல இல்ல, அவர் செருப்பை அவரே போட்டு நடந்தார், அவர் காலால் அவரால்.
என் பாத்ரூமே அவர் பாத்ரூமே அவரே கழுவிய என்ன போட்டு என்ன
ஒரு ஒரு இது இருக்கு சார், அவருக்கு வந்து யூரின் வருதுன்னு யாருமே சொல்லல.
அந்த மாதிரி என்னடா தொந்தரவா இருக்கு.
அந்த ஒரு காமெடி இருக்கா சொல்லல, இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கு. டேய், நான் அதை முத பார்க்கும்போது காமெடிக்கு போட்டிருக்காங்கன்னு நினைச்சேன்.
கொஞ்சிறாங்களே அவரை பார்த்து, ஜிஜு ஜிஜுப்பா அப்படின்னு கொஞ்சிறாங்க. இந்த தவளை, இந்த மழை காலத்துல தவளையெல்லாம் குளத்துக்கெல்லாம் கத்திக்கிட்டே இருக்குன்னு தெரியுமா? அந்த மாதிரி பேசும்போது இந்த விசிறு சத்தம் கத்திக்கிட்டே இருக்காங்க.
கத்திக்கிட்டே இருக்கு.
அவர் சொல்லிட்டாரு, வயசானவங்க காதுல போய் விசிறு அடிக்காதீங்கடா, இதாகி போச்சு அவருக்கு.
செங்கோட்டை எப்படி இருக்கும் அந்த அரங்கத்துக்குள்ள செங்கோட்டை எப்படி உட்காந்துருப்பாரு அந்த விசில் சவுண்ட்ல அப்படின்னு யோசிச்சு.
அவரே பாவம் என்ன செய்யறதுன்னு தெரியாம என்னமோ இல்லை.
இல்ல எனக்கு நம்ம அவங்கள கலாய்ச்சாலும் கூட ஒரு நல்ல ஒரு கூட்டம், அதுல வந்து நீ 15 நிமிஷம் பேசுறேன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை பத்தி பேசலாம். இது எதையுமே பேசாம
அந்த இளைஞர் சக்தி எப்படியும் நல்லபடியாக வழி நடத்தலாம்.
வழி நடத்தலாம். இல்ல எனக்கு என்னன்னா, திமுகவை வீழ்த்திருவேன், அதான் அவர் சொல்றது எப்படி சொல்றாரு, திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பிஜேபி மற்றும் பலர், இவங்களுக்கெல்லாம் மாற்று நம்ம தான், அவங்களாம் தீய சக்தி, நம்ம தூய சக்தி.
இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம இவர் பண்றது. ம் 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 ம்
சரி, நீ அவங்கள வீழ்த்த போற, ஓகே, வீழ்த்திட்டு நீ என்ன பண்ண போற?
ம் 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 அதிமுக வீழ்த்துட்டு நீ என்ன பண்ண போற?
எங்களோட கேள்வி அதான். விஜய் வந்து நீங்க வீழ்த்துங்க, திமுக வீழ்த்துங்க, அதிமுக வீழ்த்துங்க, பாகிஸ்தானை வீழ்த்துங்க,
நீ நேர்மையான ஆட்சியை கொடுத்துருவியா?
ட்ரம்பை கூட வீழ்த்துங்க, ட்ரம்போ புதின் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வீழ்த்திட்டு நீ என்ன பண்ண போற?
டொனால்ட் ட்ரம்பை கூட வீழ்த்துங்க. ஆமா. என்ன அதுதான் எனக்கும் புரியல. எப்ப பார்த்தாலும் நான் ஊழலை ஒழிப்பேன், லஞ்சத்தை ஒழிப்பேன், நான் தாங்க மாற்றம், நாங்க தான் வரப்போறோம், வரலாறு திரும்புகிறது, இதையே சொல்லிட்டு இருக்கவங்க.
எம்ஜிஆர் நான் தான்
ஜெயிக்கிறது தான் எங்க லட்சியம்னா ஜெயிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? அதான லட்சியம்.
ஜெயிச்சேன். இப்ப என்ன கேள்வினா,
கனிம வளத்தை கொள்ளையெல்லாம் நிறுத்த போறீங்களா? பரந்தூர் விமான நிலையத்தை நிறுத்திடுவீங்களா? எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவீங்களா?
8 வழி சாலையை குறித்து உங்க நிலைப்பாடு என்ன?
8 வழிச்சாலை இது பண்ணிடுவீங்க. ஆணவ படுகொலையெல்லாம் தடுத்துருவீங்களா? சாதிய வெறியெல்லாம் இங்கே தீர்த்துருவீங்களா? எல்லாருக்கும் கல்விக்கேற்ற வேலை கிடைச்சிருமா? வேலைக்கேற்ற சம்பளம் கிடைச்சிருமா?
அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்க?
அதுக்கு என்ன வேலை வாய்ப்பு திட்டம்னு ஏதாவது ஒன்று வச்சிருக்கீங்களா? இல்லை நம்ம நிறைய உணவுப் பொருட்களை இப்போ இறக்குமதி பண்ணுற சூழல் வருது.
ஆவினுக்கே வந்து ஆந்திராவில் இருந்தா பால்.
அதெல்லாம் ஆவின்லாம் ஆந்திரால இருந்து பால் போகிறோம், ஆட்டுக்கறி மாட்டுக்கறி எல்லாம் பல விஷயங்கள் நம்ம தட்டுப்பாடாக தான் இருக்குது. அப்போ நம்ம அதுக்கெல்லாம் தண்ணீரை வடையத்துக்கு வழி வச்சிருக்கீங்களா?
ம் இன்னைக்கு
தண்ணீரில் தண்ணீரை வடையத்துக்கு ஏதாவது வழி வச்சிருக்கீங்களா? நீ சம்மர் வந்தால் நீ பாரு, நீ ஓட்டு கேட்க போக முடியாது, தண்ணி பிரச்சனையாக இருக்கும்.
வீடு கொடுப்ப
ஓட்டு கேட்க போகிறது நேரத்தில் சம்மர் வந்துடும், தண்ணி பிரச்சனையாக இருக்கும். அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க?
இல்லை. இப்போ இவர் வந்து நான் வந்து ஊழல் ஒழிப்பாக சொல்றேன்.
ம்
இப்போ நிறைய திட்டங்கள் ஆன்கோயிங்கில் இருக்கு.
ம்
பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க.
அதை பற்றி உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் 1000 ரூபா கொடுப்பியா கொடுக்க மாட்டீங்களா?
நீ ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபா கொடுப்பியா மாட்டேன்? இப்போ naam thamizhar katchi நாங்கள் தரமாட்டோம்.
ஆமாம்.
நான் எங்களோட நிலைப்பாடு நாங்கள் தரமாட்டோம்.
ம் ம் வேலை கொடுக்குறோம்.
அதுக்கு பதிலா வேலை கொடுக்குறோம், நியாயமான சம்பளம் கொடுக்குறோம். 1000 ரூபா தரதுக்கு போல உனக்கு 20,000 ரூபா மதிப்புள்ள வேலையை கொடுக்குறோம்.
ம் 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 அதுவே இலவசங்கிறது ஒரு மாபெரும் ஒரு பெரிய பித்தலாட்டம் தான். மக்களை ஏமாத்துறதுக்கு அது ஒரு வழி. பெண்களுக்கு இலவசம்னா ஆண்களுக்கு இலவசம். ஏற்கனவே குடியார பயலுக்கு எப்படி போயிட்டு எப்படி வர்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கேன்.
அதான் குடியாரர்கள் வந்து பைக் ஓட்டக்கூடாது, அதனால பஸ் வரும்.
பைக் ஓட்டக்கூடாது, அதனால நீ பஸ்ஸில் உனக்கு தான் இலவச பஸ் வரணும். அப்போ கண்டக்டர் கேட்குறேன், I am joke to you. ஆணுக்கு இலவசம் பெண்ணுக்கு நான் ஏன்டா கண்டக்டர் வேலை பார்க்க முடியும்?
அப்புறம் அவர் எது கண்டக்டர் உள்ள இருக்கணும்?
லட்சக்கணக்கான கண்டக்டர் இருக்கான், அவன் வேலை இல்லாமல் தான் தெரிய போகிறேன்.
அது
ஏற்கனவே இங்கே பெண்களுக்கு இலவசம்னு சொல்லி ஆட்டோக்காரங்கெல்லாம் சவாரி இல்லாமல் இருக்காங்க.
சவாரி இல்லாம எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் ஆட்டோவை வித்துட்டேன்.
இதில் கண்டக்டர்லாம் என்ன செய்வாங்க? கண்டக்டர் வேலையில இது பண்ணிடுவாங்களோ?
ஆமா, இப்ப ஆண்களுக்கு இலவசம்.
டிக்கெட்டே வேணாம்.
இப்ப அது குறித்து அவர் நிலைப்பாடு என்ன?
இதை இவங்க ஆண்கள் பெண்களுக்கு இலவசம் சொன்ன இந்த கொடுமைக்கு மாணவர்களுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லி தினம் காலையில் ஸ்கூல் ஷிஃப்ட்டு ஒன்று 8 மணி 9 மணிக்கு, சாயந்தரம் அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ஷிஃப்ட்டு.
ம் ம் 2 பஸ். ம்
இது ஆண் மாணவர்களுக்கான பஸ், அது மாணவிகளுக்கான பஸ். அந்த நேரத்தில் அவங்க தான் ஏறணும். ஸ்கூல் ஐடி கார்டை காமிச்சு ஸ்கூல் யூனிஃபார்மை காமிச்சு போயிட்டு வரலாம். நான் எடுத்துகிட்டு போய் ஸ்கூல் வாசலில் இறக்கவே இறக்கி ப்ரைவேட் ஒரு தனியார் முதலாளி ஒரு ஸ்கூலை வேன் விட்டு ஃபீஸு வாங்கி எவ்வளவு இதாக நடத்த முடியும்? அங்கே கழுவி விடுறது கூட ஆயா இருக்குது.
ம்
அதெல்லாம் நடத்துகிற இவங்க. ஒரு அரசாங்கம் 8 கோடி மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு அரசாங்கம் ஏன் அதை நடத்த முடியாதா?
ம் இல்லை, இலவசமா பெண்களுக்கு கொடுக்க முடியும்னா மாணவர்களுக்கு நீ சிறப்பு பேருந்து கொடுக்க முடியும் தானே அர்த்தம்.
அந்த மாதிரி ஒரு திட்டம் இதாவது மக்களை மாணவர்கள் கொடுக்க வேண்டியதை சொல்லலாம், கொடுக்க முடியும் தானே.
ம்
இதெல்லாம் வந்து மக்களை பற்றி சிந்திக்கிறவங்க யோசிப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னா.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உனக்கு போட்டியாக அவ்வளோ பேர் திட்டத்தை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க களத்தில்.
ம் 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 ம்
நீ வெளியே தான் வரமாட்ற, வெறும் வாயில வடை சொல்றதுக்கு என்ன? அந்த வடையை கூட ஒழுங்கா சொல்ல மாட்டேங்க. எனக்கு அதான், நீ வந்து செஞ்சிய செய்யல, ஒரு 4 வடையை முட்டுக்காச்சு ஏதாவது சொல்றா, பொய்யாவாச்சும் அறிக்கை கொடுறா.
முட்டுக்காட்சி ஏதாவது சொல்லுங்கடாங்கிற மாதிரி.
ஏன்னா நாங்களே கேட்கறதாடா.
ஒன்றுத்துக்கு இது இல்லை.
இல்லை இவ்வளோ
காலகாலமாக நம்மளெல்லாம் கிறுக்கேன்னு நினச்சிட்டாங்க. எப்படியா ஏமாற்றி ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வந்து என்னத்தை பிடுங்க போகிற அப்படின்னு கேட்டேன்.
ரொம்ப தற்கூரியா நினைக்கிறேன்.
ஆட்சிக்கு வந்து என் கைக்கு கீழே எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆட்டி வைக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை எனக்கு அப்படி இல்லை. இப்போ திமுக அதிமுக வந்து மக்களை ஏமாற்றுன்னு நினைக்கிறான்.
ம்
பொய்யான திட்டங்களை கொடுத்து மக்களை அந்த பொய்யான திட்டங்களை கூட சொல்லாம நான் மக்களை ஏமாத்துவேன்னு நினைச்சிட்டு ஆச்சு.
நான் அதை கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு எதையாவது காரணத்தோட பிராங்க் பண்ணுங்கடா, காரணமே இல்லாம பிராங்க் பண்ணி நான் நீங்களாவே ஏமாந்துக்கங்களேன் அப்படின்றானா.
அது அந்த ஏமாற உங்களை ஏமாத்துறது கூட எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு.
அந்த அளவுக்கு இப்படி ஒரு சோம்பேறி தலைவரை நாட்டுல எங்கேயும் பார்த்ததில்லை வரலாற்றுல.
அதுக்கு நாலு திட்டத்தை யோசிச்சு இல்லை, பொய் சொல்றது கூட ஒருத்தனுக்கு சோம்பேறித்தனமா இருக்குது. உங்களை பொய் சொல்லி ஏமாத்தி வேணா நீங்களா ஏமாந்து எனக்கு ஓட்டு போட்டுருங்க.
அதெல்லாம் எனக்கு ஆமா, எனக்கு தெரிஞ்சு பாருங்க, முடிச்சுட்டு எங்க போய் சேரப்பாரு. இது முன்னாடியே முடிவு பண்ணிட்டு திமுகவோட போய் சேர்ந்தாலும் பிரச்சனை இல்லை. இனி அதிமுகவோட போய் அவராக ஒருத்தன் டிவியை உடச்சிட்டு சிரமப்படுறாங்க, நான் போய் திரும்பி எப்படி திமுகவில் சேர்ந்தேன் இன்னைக்கு முட்டு ரிமோட்டை என் கையில தான் இருக்கணுங்கிறாரு அவர்.
ம் ஆமா.
அந்த மாதிரி இவர் நான் கருணாநிதி ரோல் மாடல் அப்பவே சொன்னேன்ல, அதனால கருணாநிதிக்காக திமுகவில் சேர்ந்தேன், எம்ஜிஆர் ஜெயலலிதாக்காக நான் அதிமுகவில் சேர்ந்தேன் அப்படின்னு காலகாலத்துக்கு அடுத்தடுத்ததுல ஒரு முட்டு கொடுக்கறது தான் போட்டு.
ஆ அப்ப ரெண்டு பக்கம் துண்டு போட்டு வைக்கிறார். இல்ல அந்த மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுக்காம எதையும் கொடுக்காம வெட்டியா நான் ஆட்சிக்கு வருவேன், ஆட்சிக்கு எப்படியா ஆட்சிக்கு வருவேன், நீ ஏதாச்சும் சொல்லணும்.
அதான் விளையும் பயிர் முளையிலே தெரியும்பாங்க. இந்த திமுகவாது ஆரம்பிக்கும் போது நல்ல கட்சி, அறிஞர் அண்ணா வழி நடத்தின வரைக்கும், நாவலர் நெடுஞ்செழியன் இந்த மாதிரி பெருந்தலைவர்களாக இருக்கும்போது வரைக்கும் அது நல்ல கட்சி.
ம் ம்
என்னைக்கு அது கருணாநிதி கிட்ட போச்சு அப்போதான் அது தீய சக்தியா, ஊழல் கட்சியா, இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சி கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறுச்சு.
ம்
ஆனால் நீங்கள் தொடங்கும் போதே 40 பேரை பழி வாங்கிட்டு வர்றீங்க, உயிர் பலி ஆக்கிட்டு வர்றீங்க. இந்த மாதிரி கேவலமான கொள்கையற்ற ஒரு கூட்டம், ஒரு தற்கூரி கூட்டம், ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகள், எந்த விதமான கொள்கையை சொல்ல தேவையில்லை, அரசியலை சொல்ல தேவையில்லை, அரசியலே பண்ண வேண்டியதில்லை, வீட்டிலே இருந்து ஒருத்தன் அரசியல் பண்ண முடியும்னு ஒருத்தன் ட்ரெண்ட் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மன்மோகன் சிங்
நிறைய பேர் விஜய் வந்து அங்கே ஆடினதை விமர்சனமாக சொல்றாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து விஜய் அவர்கள் ஆடினதை, ஆனால் வந்து நான் அதை பார்க்க விமர்சனமாக சொல்ல விரும்பல.
ஆனா பாருங்களேன், நாம நினைச்சிருப்போமா பாருங்க, திரையில ஆடிக்கிட்டு இருந்த விஜயோடைய நடனம் ஒரு நாள் இன்னைக்கு சோசியல் மீடியால ட்ரோல் பண்ணப்படும் என்னைக்காவது நினைச்சது உண்டு. பாலையா டான்ஸை கூட ட்ரோல் பண்ணாதவெல்லாம் கூட இன்னைக்கு விஜய் டான்ஸை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான்.
இல்லை இல்லை, அதை வந்து ட்ரோல் பண்றாங்க. நான் அதை அப்படி பார்க்கல. இப்போ நல்ல கொள்கை தெரிஞ்ச தலைவர் கொள்கை ரீதியாக பேச போறாங்க. விஜய்க்கு அது தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச நடனம் அதான் போய் ஆடிட்டார்.
ஆட வேண்டியதுதான், ஆடுறது பாடுறது எதையாவது இல்லை.
அவருக்கு தெரிஞ்சதை அவர் பண்றாரு. ஆடுறது
அவர் என்னமோ ஒன்று சொன்னார், சொன்னதுக்கு இன்னொரு தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு கேட்க திருக்குறள் திமுக அதிமுக முதற்றை உலகா என்னமோ சொன்னாரு, தெரியல அது என்ன அவள் அழகா இருந்தது.
திருக்குறள் ஒன்று நம்ம சொன்னா அது அது அவ்வளோ முக்கியமான.
இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை. என்னமோ குழந்தைய சின்ன பிள்ளையில ரஜினி மாதிரி பண்ணுவோம் தெரியுமா, வீட்டில் பண்ணும்போது இன்னொரு தடவை பண்ணு, இன்னொரு தடவை பண்ணு, வீட்டில் சின்ன பிள்ளைகள்ட்ட சொல்ற மாதிரி நல்லா பாடும்.
ஆமாம் ஆமாம், என் பிள்ளை வந்து நல்லா பாடும், நல்லா ஆடும்.
வர்றவங்க சீஃப் கெஸ்ட் எல்லாம் காட்டி இங்க பாருங்களேன் என் பிள்ளை எப்படி ஆடும் பாருங்களேன் அப்படின்னு நல்லா ஆடு, இன்னொரு குறள் சொல்லு அப்படின்னு.
அது மாதிரி விஜய் நல்லா ஆடுவார், நல்லா ஆடுவார். இறுதியா இந்த கட்சி குறித்து, இந்த தவெக கட்சி, விஜய் அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள், அவர் இந்த கொள்கை தலைவர் அறிவிக்கிறது, இதெல்லாம் வச்சு இந்த கட்சி கரை சேருமா என்ன?
அதாவது என்னன்னா இந்த பொட்டிக்குள்ளதான் இருக்கு எல்லாமே.
ம்
அந்த பொட்டிக்குள்ள அவங்களுக்கு ஒரு கவர்ச்சி இருக்கு.
ம்
ஸ்க்ரீன்ல ஒருத்தவனை பார்த்தாலே அவனை தலைவலாக இருக்கக்கூடிய ஒரு இது இருக்கு. நல்லா ஒரு நடிகை 4 படம் நல்லா ஓடுச்சுனானே அவனை பார்த்து தலைவான்னு கத்தக்கூடிய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரை கூட இங்கே பெருசாக பேசக்கூடிய அந்த ஒரு கவர்ச்சி இருக்கு.
ஆ இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்.
இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரை வெளில இங்கே பார்த்தா கூட செல்ஃபி எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு இருக்கிற திரை கவர்ச்சி அதை பயன்படுத்தி காமெடி நடிகர் கருணாஸ் கூட கட்சி ஆரம்பித்து எம்எல்ஏ ஆக முடியுது.
ம்
இங்கே நாளைக்கு யோகி பாபு கட்சி ஆரம்பித்தாலும் கூட அவருக்கும் ஓட்டு போகிறவங்க இருக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி திரை கவர்ச்சிக்குன்னு ஒன்று இருக்குது.
ம்
அதை நான் தொடர்ந்து மக்கள்கிட்ட தோல் உரிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பு நம்மள்கிட்ட இருக்குது. ஏன்னா இது இப்படியே போச்சுன்னா இது ஒரு bad trend set.
ம்
Karunanidhi is a bad trend செட்டர்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு தீமையின் தொடக்கம் கருணாநிதி, அந்த ட்ரெண்டை செட் பண்ணவர் கருணாநிதி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்தில் நடந்த எல்லா ஆட்சியுமே நேர்மையின் பக்கம் நின்ற ஆட்சிகள் தான். அவங்க நிலைப்பாடுகளை தவறு இருந்திருக்கலாம், மொழி போர் உட்பட.
ம்
ஆனால் நேர்மையின் பக்கம் நின்றவர்கள் தான் ஏறத்தாழ அப்படி தான் சொல்லப்படுது.
ம்
ஆனால் கருணாநிதி வந்து ஒரு பேட் ட்ரெண்ட் செட்டர். அன்னிலிருந்து அந்த கட்சி குடும்ப கட்சியாச்சு, வாரிசு கட்சியாச்சு, கேடுகட்ட நிர்வாகம், இனப்படுகொலை முதற்கொண்டு பல அநியாயங்களை தமிழகம் சந்திச்சிருக்கு.
ம்
அந்த மாதிரி இன்னைக்கு விஜய் வந்து ஒரு பேட் ட்ரெண்ட் செட்டர்.
பேட் டர்ன்.
ஒரு உச்ச நடிகர் அரசியலுக்கு வந்து எந்த கொள்கையும் சொல்லாமல், எந்த தத்துவத்தையும் முன்னிறுத்தாமல், யாரையும் அரசியல் படுத்தாமல், ஏன் அரசியலே செய்யாமல், களத்துக்கு வர்றாம, எந்த திட்டங்களை கொடுத்து விமர்சனம் செய்யாமல், ஆணவ படுகொலைக்கு எதிராக பேசாமல், இல்லை எதை கொண்டு அவர் அறச்சீற்றம் கொள்ளாமல், தன்னால் உயிரிழந்த அப்பாவி மக்களை கூட போய் சந்திக்காம, எந்த விஷயத்தையும் முன்னெடுக்காத கூட ஒரு தலைவர் கூட இந்த அளவுக்கு ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு விஜய் ஒரு தவறை முன்னிறுத்திட்டு போயிட்டாருன்னா நாளை பின்ன மக்களை அதை பிடிச்சிக்கிட்டு, இல்லை அதை பிடிச்சிட்டு இன்னொருத்தன், அதை பிடிச்சிட்டு இன்னொருத்தன் வந்து அது இன்னைக்கு நரேந்திர மோடி பிரஸ் மீட்டே கொடுக்கல அப்படின்னு அவர் மேலே விமர்சனம் செய்கிறோம்.
ம் ம்
ஆனால் அதுக்கு காரணம் மன்மோகன் சிங் அவர் வாழ்நாளில் 10 வருஷத்தில் கொடுத்ததே இல்லை.
ம்
அவருடைய நிர்வாகம் மற்ற விஷயங்கள் மோடியை விட அவர் மோசமானவர் இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய இதில் இருக்கும்போது தான் நம்மளுடைய இனப்படுகொலையெல்லாம் நடந்தது, அவருடைய ஆட்சியில் இருக்கும்போது தான்.
ஆமாம், அவர் இருக்கும்போது தான் அந்த 2G ஊழல் நடந்துச்சு.
நமக்கு மோடி வேற மன்மோகன் சிங் வேற நம்ம பேச முடியாது. இருந்தாலும் ஒரு பாரத பிரதமர் பத்திரிகையாளரே சந்திக்க தேவையில்லை அப்படிங்கிற அந்த வழக்கத்தை ஆரம்பிச்சு வச்சது மன்மோகன் சிங் தான். இங்கே இருத்தல் என்பதே அரசியல் அப்படிம்பாங்க.
ம்
ஒருத்தன் ஒரு களத்தை இருக்கிறதே அரசியல் தான். அவன் இருந்தான்னா அவனை கொண்டு வர்ற அந்த ஆதரவு வளையம் அதுதான் விஷயம், அதுதான் அரசியல்.
ம்
நாளைக்கு ஆகி போச்சுன்னா ரொம்ப கடினம். அதுக்கப்புறம் அந்த அரசியல் தொடர்ந்து ரொம்ப கடினம். இது வந்து நம்மளை எதிரிகளாக நம்ம பார்க்க வேண்டியதில்லை, உதிரிகளாக தான் பார்க்கணும். இவங்களை வீழ்த்த வேண்டியது நம்முடைய பெருங்கடமை. ஆனால் அவங்க போகிற போக்க பார்த்தா அவங்களாவே குழி தோண்டி புதைச்சி அவங்களாவே மண்ணள்ளி போட்டு மூடிக்குவாங்க போல இருக்கு. என்ன இது வந்து வச்சுட்டு இந்த இதை தான் போகிற தான் அந்த பக்கம் போனால் அந்த பாதாள சிறை வடிவேல் போன மாதிரி அப்படி தெரியாமல் போய் அவங்களாவே விழுந்து இது பண்ணிக்குவாங்க.
ம்
ஏன்னா நீங்கள் கருணாநிதியை காப்பாற்றி வைக்கிறீங்க, ஜெயலலிதாவை காப்பாற்றி வைக்கிறீங்க.
ம்
இப்போ ஓ கருணாநிதி நல்ல தலைவர் தான் போல, இன்னைக்கு கூட திமுக ஓட்டு போடாதவங்க கூட கருணாநிதி நல்ல தலைவர் தான் போல, விஜயே ரோல் மாடல்ன்ட்டார்.
ஆமாம்
நம்ம பேசாமல் உதயசூரியனுக்கே போடுவோம், பேசாமல் ரெட்டலைக்கே போடுவோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க இவர் கட்சி என்ன?
அப்படி ஓட்டு போட ஆரம்பிச்சு இவங்க என்ன செய்வாங்க எனக்கு தெரியல. அவங்களே மண்ணள்ளி போட்டு குழி, அவங்களே குழி 6 அடிக்கு தோண்டி அவங்களே படுத்து மேலே அவங்களே மண்ணள்ளி போட்டு மூடிடுவாங்க போல.
ம்
எந்த காலத்துலையும் அவங்க மாற்றத்தை நோக்கி வரல, ஒரு நோக்கத்தை நோக்கி வரல. ஜெயிச்சு என்ன ஜெயிக்கிறதா லட்சியம் அப்படின்னா ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன செய்வாதுன்னா லட்சியம், அதுக்காக அவங்க வரல. அதனால் இவங்களை ஒரு பொருட்டாவே நம்ம கருத வேண்டிய தேவையில்லை. நீங்கள் அவங்க 234 நாள் 234 தொகுதிக்கு வேட்பாளர் போடுற அன்னைக்கு எல்லாம் அம்பலப்பட்டு போயிடும். யாரை நீ வேட்பாளராக போட்ட, எவன் வந்து நிற்க, நீ கொள்கை தலைவர்கள்லேயே பல அம்பலப்பட்டு போகிறாங்க. 10 பேர் 15 பேரை நிறுத்தி நீங்கள் IPL team மாதிரி ஏழு எடுத்து நம்ம கூட பேசணும்.
ம் ம்
நாளைக்கு அவங்க வேட்பாளர்கள் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தும் போது அதுலேயே அம்பலப்பட்டு போயிடுவாங்க. ஆமாம், அதனால் அவரை பற்றி இல்லை, அது கரை சேர்றதுக்கு என்றைக்கும் ஓட்டக்கப்பல் என்றைக்கும் கரை சேராது.
ஓட்டக்கம்.
ஓட்டக்கப்பல், அதுவும் இது 10 ஓட்டை இருக்கு. ஆமாம், எல்லா பக்கமும் ஓட்டை இருக்கு. அதனால் இது கரை சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது கரை சேருங்கிற நம்பிக்கை விஜய்க்குமே இருக்காது.
சரி,
ஒருவேளை அவரை வந்து நம்ப வச்சு, நான் சினிமாவெல்லாம் விட வச்சு இந்த அரசியலை செய்யணும்னு சொல்லி நம்ப வச்சு கூட்டு வந்திருந்தாங்கன்னா அவருக்கும் சேர்த்து என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். ப்ரோ, இது வேலைக்காகாது ப்ரோ, சத்தியமாக நீங்கள் பண்ணுறது அரசியல் கிடையாது. இந்த அரசியலை வச்சு நீங்கள் வெல்லவும் முடியாது.
உங்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க பேசுறது அரசியல், நீங்க பேசுறது கொள்கை.
உங்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம பண்ணுறது அதான் அரசியல், நீங்கள் நடத்துறதுக்கு பேர் தான் கட்சின்னு நம்ப வச்சுட்டு இருக்காங்க ப்ரோ. தயவு செய்து விஜய்க்காகவும் சேர்த்து தான் நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு டோன், ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி இது விஜய் கண்ணில் படும் வரை ஷேர் செய்யும் அப்படின்னு.
ஆமா, எங்களோட முதல்
ப்ரோ வேணாம் ப்ரோ.
எங்களோட நோக்கம் விஜய் கிட்ட இருந்து மக்கள் காப்பாத்துறது இல்லை, அந்த கிறுக்கு பைய கூட்டத்துல இருந்து விஜயை காப்பாத்து.
விஜயவே காப்பாற்றணும் முதல்ல, பாவம் அப்படி செய்யக்கூடாது.
அவரை ஏமாத்துறாங்க. நீங்க பேசுறதுதான் அரசியல் பாருங்க, எல்லா வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு.
ம் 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 தெரியாது அவருக்கு, தெரியாது.
அவருக்கு தெரியுமா ரேஷன் கார்டு 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குன்னு அவருக்கு தெரியாது.
அவர் ரேஷன் கடைன்னா என்னன்னு தெரியாது. அவர் பாவம் ஃப்ரிட்ஜிலே வளர்ந்த பையன்.
ஆனா சொல்லி இந்த பாருங்க இதை பேசுங்க, நாளைக்கு நீ தான் இந்த பாருங்க திருக்குறள் எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல, அந்த திருக்குறளை நீங்க தான் பேசுங்க அப்படின்னு
ம் ம் பேசுங்க. நான் அவரை வச்சு நான் ஒரு பொம்மை மாதிரி நடந்துட்டு ரிமோட் கார் மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. லெஃப்ட்ல திருப்புறாங்க, ரைட்ல திருப்புறாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த இப்படி பொம்மலாட்டம் பண்ணுவாங்க எல்லாரும்.
பாவம் அவருக்கு சேர்ந்து அவர் நம்பி போற இளைஞர்களும் ரொம்ப பாவம் தான்.
சார் எல்லாருக்கும் சேர்த்து தான் பேசுறோம்.
அதனால எல்லாரையும் சேர்த்து தான் பேசணும்.
இது வந்து அவரை விமர்சனிக்க வேண்டும் அப்படின்றது எங்க நோக்கம் கிடையாது.
ம் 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 அதெல்லாம் அது அவரே தான் கிண்டல் பண்ணிக்கிறாரு, அவரே தான் ட்ரோல் பண்ணிக்கிறாரு.
அவரை வந்து கிண்டல் பண்ணணும் கேலி பண்றதுலாம் எங்க நோக்கம். அவர் அவரே தான் ட்ரோல் பண்ணிக்கிறாரு சார். அது நோக்கம் அல்ல.
ஆமாம்.
இது ஒரு நம்ம இன்னைக்கு ஒரு மாற்றத்துக்கான ஒரு அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இடையில இந்த மாதிரி தடங்கல்கள் வருதே அப்படின்றதுல அதோடைய கருத்து.
ம் ம் ம்
இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. எங்களால் முடிஞ்ச பதில்களை நாங்கள் சொல்றோம். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.
நன்றி.